நான் தான் வெளிப்படையாக சொல்கிறேங்க, அண்ணாமலை பிஜேபியோட ஆளுங்க, அவர் ஸ்லீப்பர் செல்லுங்க. வெளிப்படையாகவே இந்த ஸ்லீப்பர் செல் இன்னைக்கு வந்துடுச்சு, திமுகவோட ஆள் அவர்.
திமுகவோட.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
அண்ணாமலையே ஏத்துக்கிட்டாரு, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக்குறது ஒவ்வொரு தொண்டனின் கடமை.
அது வந்து இந்த நாடகம் போடுற வேலை. நேற்று ஒன்று சொல்லியிருக்காரு, நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரியல, திமுக கூட்டணி வலுவுடன் இருக்கிறது, ஆன்டி இன்கம்பன்சியே இல்லைன்னு பேசியிருக்காரு.
சேகர்பாபு இல்லையே, அண்ணாமலையே சொல்லியிருக்காரு.
அண்ணாமலை அப்படி சொல்றாருன்னா அவர் யாரோட ஆளு? அவர் திமுகவோட ப்ராக்ஸி.
யாரு அண்ணாமலை?
அண்ணாமலை திமுகவோட ப்ராக்ஸி, அதில் எந்த சந்தேகமும் வேணாம். திமுக தான் அண்ணாமலை இயக்குகிறது. இந்த குற்றச்சாட்டு நேற்று அவரோட ஸ்டேட்மெண்ட்ல உண்மையாக இருக்கிறது. அது எப்படி ஆன்டி இன்கம்பன்சி இல்லைன்னு நீங்க சொல்லுவீங்க?
அண்ணாமலை ஏன் சார் சொல்ல போறாரு? அப்புறம்
அதான் அண்ணாமலை சிலரோட ஸ்டேட்மெண்ட்டை வச்சு அவங்க யாருன்னு நீங்க கண்டுபிடிச்சிக்கலாம்.
இதை சொல்றது திமுகவுக்கு சாதகமாகும். அப்ப ஏன் ஒரு பாஜக தலைவர்?
நான் தான் வெளிப்படையாக சொல்றேங்க, அண்ணாமலை பிஜேபியோட ஆளுங்க, அவர் ஸ்லீப்பர் செல்லுங்க. வெளிப்படையாகவே இந்த ஸ்லீப்பர் செல் இன்னைக்கு வந்துடுச்சு, ஆள் அவர்.
திமுகவோட 4 வருஷமா திமுக அரசுக்கு எதிர்கட்சி தலைவர் அவர் தான் செயல்பட்டாருன்னு ஒரு பார்வை இருக்கு.
அந்த நெரேட்டிவை செட் பண்ணாருன்றதுலாம் உண்மைதான். அதுக்கு பிறகு மாற ஆரம்பிச்சார். இன்னைக்கு அவர் முழுக்க முழுக்க திமுக ஆளுங்க. அவர் இன்னும் நிலைமை பேசுவோம், கடந்த காலத்தில் அவர் எப்படி வேணா இருந்துட்டு போட்டுருந்தேன். எஸ், டிஎம்கே எதிராக ஒரு நெரேட்டிவை செட் பண்ணாருன்றது நானும் ஒத்துக்கிறேன், எல்லாம் கரெக்டு. இன்னைக்கு என்ன பண்ணுறாரு? இன்னைக்கு திமுக கூட்டணி வலுவாக இருக்குது, ஆன்டி இன்கம்பன்சியே இல்லைன்னு பேசுகிற வார்த்தை எவ்வளோ பெரிய வார்த்தை. ஒரு சராசரி பிஜேபி லீடர் அப்படி பேச மாட்டான். எடப்பாடியை பற்றி அவர் என்ன பேசினார்? எடப்பாடி பழனிசாமி என்கின்ற இந்த தற்கூரி 26இல் முதலமைச்சராவதை நாம் அனுமதிக்கக்கூடாதுன்னு பேசினார். இன்றைக்கி எப்படி பேசுனார்? அண்ணாமலை யாருன்றதை புரிஞ்சுக்கணும், அவ்வளோ. பிஜேபிக்கு லேட்டாக புரிஞ்சுக்கணும்.
புரிஞ்சிருக்கா?
பிஜேபி ஹைகமாண்டுக்கு தெரியும், அவங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க.
யாரும் நீங்கள் சொல்கிற மாதிரி டிஎம்கே ப்ராக்ஸி, டிஎம்கே ஸ்லீப்பர்
அவர் டிஎம்கே ப்ராக்ஸின்றது பிஜேபிக்கு தெரியும். இன்னும் என்ன பேச்சு இதெல்லாம்?
ஆனால் சார், தினகரன், ஓபிஎஸ் உள்ளிட்டவர்கள்லாம் இந்த பக்கம் அண்ணாமலை தலைவராக இருக்கும்போது கூட நல்லா இருந்துச்சு. நயினார் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த கூட்டணி உடையறதுக்கே காரணமாக இருக்குது. ஐ மீன் நாங்கெல்லாம் வெளியில் வர்றதுக்கே காரணமாக இருக்குது. அவர் வந்து எடப்பாடியை தூக்கி பிடிக்கிறாங்க.
நேரடியாக அமித்ஷாவோட மோத துணிவு இல்லாமல் தினகரன், ஓபிஎஸ்லாம் நயினாரை போட்டு வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
நயினார் இல்லை, அது
நயினார் எடுக்க முடியும். நயினாருக்கு என்னங்க அதிகாரம் இருக்குது? பிஜேபி ஆஃபீஸில் ஒரு டேபிள் இந்த ரூம்லேருந்து அந்த ரூம்லேருந்து எடுத்து போடுறது கூட அண்ணா நயினாருக்கு ஒரு அதிகாரம் கிடையாது. நான் சொல்கிறேன், நயினாரை போட்டு அடிக்கிறாங்க.
அண்ணாமலையை தூக்கி பிடிக்கிறாங்களே.
தில்லு இருந்தனா அமித்ஷாவை எடுத்து பேசுங்க.
கூட அண்ணாமலையை தூக்கி பிடிக்கிறாங்க,
அது பிடிப்பாங்க. ஏன்னா நயினாரும் அண்ணாமலையும் எதிராக நிற்கிறாங்கல்ல. அண்ணாமலை பின்னால் வந்து விளையாடுறாரு நயினாரை காலி பண்ணுறதுக்கு.
ஓகே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Vivo V60 Zeiss Portrait ESO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
பாஜக கூட்டணியில இருக்கு. அப்போ அதிமுக இங்க வலுவா இருக்கிறது, கூட்டணி வலுவா இருக்கிறது பாஜகவுக்குமே முக்கியமாச்சே. அவங்க ஏன் கைப்பாவையா செயல்பட வைக்கணும் sengottaiyan?
இல்லைங்க, அவங்க அதிமுகவை அழிக்கணும்னு பார்க்குறாங்க. ஜெயலலிதா கருணாநிதி மரணத்துக்கு பிறகு இங்கே ஒரு பொலிட்டிக்கல் ஸ்பேஸ் இருக்குது. அதில் அதிமுகவை வீக்கன் பண்ணுறது மூலம் மட்டும்தான் நம்ம வளர முடியும். நேரடியாக திமுகவை இன்றைக்கி நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுன்ற நிலைமைக்கு வந்துட்டாங்க. அது ஓரளவு உண்மையும் கூட. அதிமுக தேய்மானம் அடைய அடைய தான் நம்ம பாஜகவோட வளர்ச்சி இருக்கும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். ஆனால் என்ன பியூட்டினா அதிமுக எவ்வளோ பலவீனம் அடைஞ்சாலும் அந்த இடத்துல பிஜேபியால் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண முடியல. எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண வேண்டிய அளவுக்கு எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண முடியல. வாக்கு சதவீதம் அதிகபட்சம் 10% மேலே தாண்ட மாட்டேங்குது. அது கூட அண்ணாமலை இருந்ததால் இப்போ என்ன கதியாக போகுதுன்னு தெரியல.
அண்ணாமலையே ஏத்துக்கிட்டாரு, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக்குறது ஒவ்வொரு தொண்டனின் கடமைன்ட்டாரு.
அது வந்து இந்த நாடகம் போடுற வேலை. நேற்று ஒன்று சொல்லியிருக்காரு, நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரியல. திமுக கூட்டணி வலுவுடன் இருக்கிறது, ஆன்டி இன்கம்பன்சியே இல்லைன்னு பேசியிருக்காரு.
சேகர் பாபு இன்னைக்கு அதை வரவேற்றிருக்காருன்னா இது இப்படி அண்ணாமலையே சொல்லியிருக்காரு அப்படின்னு.
அண்ணாமலை அப்படி சொல்கிறாருன்னா அவர் யாரோட ஆள்? இதில் சேகர் பாபு பெருமைப்பட என்ன இருக்குது? அவர் திமுகவோட ப்ராக்ஸி.
யாரு அண்ணாமலையா?
அண்ணாமலை திமுகவோட ப்ராக்ஸி, அதில் எந்த சந்தேகமும் வேணாம். திமுக தான் அண்ணாமலை இயக்குகிறது. இந்த குற்றச்சாட்டு நேற்று அவரோட ஸ்டேட்மெண்ட்டில் உண்மையாக இருக்கிறது. அது எப்படி ஆன்டி இன்கம்பன்சி இல்லை நீங்கள் சொல்லுவீங்க? உண்மையான திமுக காரனை கேட்டிங்கன்னா அவன் எந்த அளவுக்கு ஆன்டி இன்கம்பன்சி இருக்குன்றது ஒப்புக்கொள்வான். நான் சொல்கிறது அறிவுள்ள மனசாட்சி உள்ள திமுக காரனை, கூலிக்கு மாரடிக்கிற கொத்தடிமையாக இருக்க திமுக காரன் இல்லை. அண்ணா காலத்துலேருந்து கலைஞர் காலத்துலேருந்து ஏன் இப்போ ஸ்டாலின் காலத்தில் கூட திமுகவில் வந்த அல்லது ஏற்கனவே இருக்கிற அறிவுள்ள குறைஞ்சபட்ச மனசாட்சி உள்ள குறைஞ்சபட்ச தர்மத்துக்கு கட்டுப்பட்ட திமுக காரனை சொல்கிறேன், அவன் ஒப்புக்கொள்வான்.
அவங்களே ஒப்புக்கொள்வாங்கன்னா அப்புறம் அப்படி
நீங்கள் அவன் ஆன்டி இன்கம்பன்சி இருக்குன்னு ஒப்புக்கொள்வான். இன்னொரு திமுக இருக்குது, கூலிக்கு மாரடிக்கிற திமுக, அவங்க ஒப்புக்கொள்ள மாட்டாங்க, அவங்களுக்கு எதுவும் தெரியாது. ரெண்டாவது வகையை சேர்ந்தவங்க வேணால் அண்ணாமலையால் வந்து குஷி அடையலாம். உண்மையா அதான் அண்ணாமலை.
அண்ணாமலை ஏன் சார் சொல்ல போறாரு? அப்புறம் ரியாலிட்டி
சிலரோட இல்லைங்க, சிலரோட ஸ்டேட்மெண்ட்டை வச்சு அவங்க யாருன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். ஆன்டி இன்கம்பன்சி இல்லைன்னு அண்ணாமலை சொல்கிறது உண்மையா பொய்யானா 100% அது பொய். ஹியூஜ் ஆன்டி இன்கம்பன்சி கீழே இருக்குது. அதை அறுவடை பண்ணுற அளவுக்கு எதிர்கட்சி இல்லைன்னு சொல்லு, அது உண்மை, அது உண்மை. ஆனால் ஆன்டி இன்கம்பன்சி இல்லை என்று சொல்வது முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கிற வேலை, பச்சை பொய், ஜமக்காலத்தில் வடிகட்டின பொய்.
சார் இந்த இந்த இது பொய்யா இருக்கும் பட்சத்துல இதை சொல்றது திமுகவுக்கு சாதகமாகும். அப்ப ஏன் ஒரு பாஜக தலைவர்
நான் தான் வெளிப்படையாக சொல்கிறேங்க, அண்ணாமலை பிஜேபியோட ஆளுங்க, அவர் ஸ்லீப்பர் செல்லுங்க. வெளிப்படையாகவே இந்த ஸ்லீப்பர் செல் இன்னைக்கு வந்துடுச்சு, திமுகவோட ஆள் அவர்.
திமுகவோட
நான் சொல்கிறேன், அவருடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் நீங்கள் பாருங்கள், இந்த கவர்மெண்ட்டை காப்பாற்றுற மாதிரி தான் இருக்கும். எத்தனையோ உதாரணங்களை அடுக்கிக்கிட்டே போகலாம்.
4 வருஷமா திமுக அரசுக்கு எதிர்கட்சி தலைவர் அவர் தான் செயல்பட்டாருன்னு ஒரு பார்வை இருக்கு.
அந்த நெரேட்டிவை செட் பண்ணாருன்றதுலாம் உண்மைதான். அதுக்கு பிறகு மாற ஆரம்பிச்சார். திமுக எதிராக ஒரு நெரேட்டிவை செட் பண்ணார். அவர் பேசுனதெல்லாம் எடுப்பட்டது, எடப்பாடி பேசுனது கூட எடுப்படலை, அண்ணாமலை பேசுனது எடுப்பட்டது, எல்லாம் உண்மைதான். ஆனால் ஒரு கட்டத்தில் அவர் தலைவர் பதவியிலேருந்து தூக்கின பிறகும் அதுக்கு முன்னாலேயுமே அவர் மாற ஆரம்பிச்சார். இன்றைக்கி அவர் முழுக்க முழுக்க திமுக ஆளுங்க. அவர் இன்னும் நிலைமை பேசுவோம். கடந்த காலத்தில் அவர் எப்படி வேணால் இருந்துட்டு போட்டுங்க. எஸ், டிஎம்கே எதிராக ஒரு நெரேட்டிவை செட் பண்ணார்ன்றது நானும் ஒத்துக்கிறேன். திமுகவா பிஜேபியாக இருந்தால் இனிமேல் தமிழக அரசியல் இருக்கும்லாம் அவர் பேசினார் பதவிக்கு வந்தோன்னே. எஸ், கட்சிக்காக தடால் புடால்னு வேலைகள் செஞ்சார். தமிழ்நாட்டில் 4 பேருக்கு பிஜேபியை பிரபலப்படுத்தினதில் அண்ணாமலைக்கு பெரிய ரோல் உண்டு. அண்ணாமலை இருந்த வரைக்கும் பிஜேபியை பற்றி 4 பேர் அது பேசினா, இப்போ நயினார் வந்தோன்னா அதுவும் பேசுறது கிடையாது. எல்லாம் கரெக்டு. இன்றைக்கி என்ன பண்ணுறாரு?
இன்றைக்கி திமுக கூட்டணி வலுவாக இருக்குது, ஆன்டி இன்கம்பன்சியே இல்லைன்னு பேசுகிற வார்த்தை எவ்வளோ பெரிய வார்த்தை. ஒரு சராசரி BJP leader அப்படி பேச மாட்டோம், அது உண்மையாக இருந்தாலும் பேச மாட்டோம். அப்போ அதை பற்றி கவலைப்படாமல் அண்ணாமலை பேசுகிறாரு. முதல்ல அண்ணாமலை சொல்கிறது ஃபேக்சுவலி ராங். இங்கே ஹியூஜ் ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது. அதைத்தான் நான் சொல்கிறேன். அறிவுள்ள மனசாட்சி உள்ள திமுக காரன் அதை ஒத்துப்பான். அவ்வளோ வேணா கரிசனம் அண்ணாமலைக்கு திமுக மேலே. அது இல்லாமல் அவர் சொல்கிறது ஃபேக்சுவலி ராங், விவரப்பிழை, பச்சை பொய், ஜமுக்காலத்தில் வடிகட்டின பொய், அண்ட புழுகு ஆகாச புழுக புழுகி கொண்டிருக்கிறார் அண்ணாமலை. இதை புழுகிற அளவுக்கு, இதோட பாரதூரமான விளைவுகள் தெரியாத அளவுக்கு அவர் ஒன்றும் விவரம் அறியாதவர் இல்லை. தெரிந்தே இதை சொல்லுகிறார். சேம் சைட் கோல் போடுறாரு. அதிமுக பாஜக கூட்டணியை சர்வநாசம் செய்ய வேண்டும் என்று அவர் மனப்பூர்வமாக விரும்புகிறார். எடப்பாடியை பற்றி அவர் என்ன பேசினார்? எடப்பாடி பழனிசாமி என்கின்ற இந்த தற்குறி 26இல் முதலமைச்சராவதை நாம் அனுமதிக்கக்கூடாதுன்னு பேசினார்.
சார் எப்போ என்ன சார் கூட்டணிக்கு முன்னாடி என்னென்னலாம்
நான் அதனால் இருங்க, நான் அதனால் இன்னைக்கு வந்து அவர் சொல்கிறது எல்லாத்தையும் ஏற்றுக்கணும் ஏற்றுக்கூடாதுன்னு ரெண்டும் சொல்ல, அந்த அளவுக்குள்ள வச்சா யாருமே தப்ப முடியாது. எல்லாரும் மாறி மாறி தான் பேசியிருக்காங்க. You are right.
பேசியிருக்காங்க.
ஆனால் இன்னைக்கு பேசுகிற இந்த பேச்சு இருக்குல்ல, இன்னைக்கு திமுக பலமாக இருக்குது, ஆன்டி இன்கம்பன்சியே இல்லைன்னு பேசுகிறது எவ்வளோ ஒரு அயோக்கியத்தனமான வார்த்தை. அதை ஒரு BJP leader எப்படி பேச முடியும்? இது உணர்த்தக்கூடிய செய்தி என்ன? அது உண்மையாகவே இருந்துட்டு போட்டோம். நான் பேசலாம், நீங்கள் பேசலாம், அண்ணாமலை எப்படி பேச முடியும்? அப்படின்னா பேசுகிற ஆளும் கிடையாது அவர்.
பாஜக பூத் கமிட்டி மாநாட்டில் அண்ணாமலை தான் சொன்னாரு எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளர்னு. ஏன்னா தினகரன் அமித்ஷாவே சொல்லலைன்னு சொல்லி ஒரு பிரச்சனை வரும்போது நயினார் வந்து அண்ணாமலையே சொல்லியிருக்காரு. உங்களுக்கு
இன்றைக்கி எப்படி பேசுகிறார்? அண்ணாமலை யாருன்றதை புரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். பிஜேபிக்கு லேட்டாக புரிஞ்சிருக்கு.
புரிஞ்சிருக்கா?
BJP ஹைகமாண்டுக்கு தெரியும், அவங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க.
யாரும் நீங்க சொல்ற மாதிரி DMK PROXY, DMK sleeper செல்லுங்கிறது.
அவர் DMK ப்ராக்ஸின்றது பிஜேபிக்கு தெரியுங்க. இன்னும் என்ன பேச்சு இதெல்லாம்? இது பெரிய கொலம்பஸ் அறிவு தேவையில்லை. இதெல்லாம் நீ ஒன்றும் ப்ரூவ் பண்ண முடியாது. சாட்சி விசாரணை மூலமாக கூண்டில் ஏற்றி நீங்கள் என்ன பாட்டு, உனக்கு எப்படி தெரியும், என்ன சாட்சி உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்லாம் நீ வந்து BNS Bharatiya Nyaya Sanhita, Indian Penal Code, CrPC மூலமெல்லாம் வச்செல்லாம் நீ ஒன்றும் இதெல்லாம் ப்ரூவ் பண்ண முடியாது. இது லாஜிக்கலி நம்ம டிரைவ் பண்ணுற கன்க்ளூஷன்ஸ்.
ஓகே, ஸோ இப்படிதான் கன்க்ளூட் பண்றீங்க.
அப்படி தான் நான் கன்க்ளூட் பண்ணுறேன்.
ஆனா சார் தினகரன், ஓபிஎஸ் உள்ளிட்டவர்கள்லாம் இந்த பக்கம் அண்ணாமலை தலைவராக இருக்கும்போது கூட நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு. இப்போ நயினார் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த கூட்டணி உடையறதுக்கே காரணமா இருக்கு. ஐ மீன் நாங்கெல்லாம் வெளியில வர்றதுக்கே காரணமா இருக்குது. அவர் வந்து எடப்பாடியை தூக்கி பிடிக்கிறாங்க.
இது வந்து நேரடியாக அமித்ஷாவோட மோத துணிவு இல்லாமல் தினகரன் ஓபிஎஸ்லாம் நயினாரை போட்டு வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
நயினார்
இவங்களெல்லாம் ஓரம் கட்டிட்டு எடப்பாடி தான் வேணுன்றது அமித்ஷா எடுத்த முடிவு. அது நயினார் எடுத்த முடிவு.
நயினார் இல்லை, அது
நயினாருக்கு என்னங்க அதிகாரம் இருக்குது? BJP ஆஃபீஸில் ஒரு டேபிள் இந்த ரூம்லேருந்து அந்த ரூம்லேருந்து எடுத்து போடுறது கூட அண்ணா நயினாருக்கு ஒரு அதிகாரம் கிடையாது. நான் சொல்கிறேன், கேசவ விநாயகத்துக்கு வேணால் அந்த அதிகாரம் இருக்கலாம், நயினார் கிடையாது. நான் சொல்கிறது உண்மையான பாஜக தொண்டர்கள் புரிந்து கொள்வார்கள்.
உண்மையான பாஜக தொண்டர்கள் புரிந்து கொள்வார்கள். நயினார் நாகேந்திரனுக்கு கமலாலயத்துக்குள்ள இந்த ரூம்லேருந்து அந்த ரூமுக்கு ஒரு டேபிளையும் ஒரு சேரையும் மாற்றி போடுற அதிகாரம் இருக்கான்னா அதுவே கேள்விக்குறி. அந்த அதிகாரம் அவருக்கு இருக்குன்னா அது கேசவ விநாயகம் ஓகே பண்ணணும். இல்லை வேணாம், இந்த சேர் இந்த ரூமில் இருந்தால் தான் அழகாக இருக்கும்னு கேசவ விநாயகம் சொல்லிட்டாருன்னா நயினாரால் ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு ஃபர்னிச்சரை கூட இந்த பக்கம் தான் அந்த பக்கம் எடுத்து போட முடியாது.
அப்ப டிடிவி தினகரன் இப்படி சொல்றாரு, நயினார் வந்து
நீ நேரடியாக உங்களுக்கு அமித்ஷாவை சொல்ல தைரியம் இல்லை, நீங்கள் நயினாரை போட்டு திட்டிகிட்டு இருக்கீங்க. சொல்லுங்கள், நேரடியாக அமித்ஷாவை சொல்லுங்கள், நட்டாவை சொல்லுங்கள், மெயினாக அமித்ஷாவை சொல்லுங்கள். இவங்களை ஓரம் கட்டுறதுன்றது முடிவு ஒரு வேளை எடுக்கப்பட்டிருந்தால் அது நயினார் எடுத்த முடிவு அல்ல, அது BJP தலைமை அமித்ஷா எடுத்த முடிவு.
சரி அவரே முடிவு எடுத்தாலும் இவர் ரொம்ப தூக்கி பிடிக்கிறாரோ?
இவர் தூக்கி பிடிக்கிறாரு, தூக்கி பிடிக்கலன்றதெல்லாம் ரெண்டாவது தேவேந்திரன். அவங்க எடுத்த முடிவுக்கு ஒரு உடன்படுவார், கட்டுப்பட்டாகணும். அது ஒரு தேசிய கட்சி, மாநில தலைமை தேசிய தலைமை சொல்கிறத கேட்டாகணும்.
ஸோ என்ன
எதுக்கு இந்த தாக்குதலை உங்களோட ஓபிஎஸ்ஸுக்கும் டிடிவிக்கும் என்னத்துக்கு வந்து நயினாரோட போய் மோதுறாங்க? மோதுங்களேன், தைரியமாக அமித்ஷாவோட மோதுங்களேன். நயினாருக்கு என்ன பவர் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். அவர் மாவட்ட தலைவர் அந்தஸ்து கூட கிடையாது அவருக்கு, அவ்வளோதான். தான் உண்மை. நீங்கள் அவரோட போய் மோதின்னு இருக்கீங்க. இன்றைக்கி இப்போ அந்த கூட்டத்துக்கு அவரை கூப்பிடக்கூடாது, பாஜக கூட்டங்களுக்கு, என்டிஏ கூட்டங்களுக்குன்றது நயினார் எடுத்த முடிவு இல்லை, அது அமித்ஷா எடுத்த முடிவு. ஏன்னா அவர் ஓபிஎஸ் அந்த இபிஎஸ் அந்த கண்டிஷனில் தான் உள்ளே வந்திருக்கார். ஓபிஎஸ்ஸை சேர்க்கக்கூடாது, டிடிவியை சேர்க்கக்கூடாதுன்ற கண்டிஷனோட தான் டிடிவி ஓபிஎஸ் எடப்பாடி உள்ளே வந்திருக்கார். இது உங்களையும் என்னையும் விட நான் டிடிவிக்கும் ஓபிஎஸ்க்கும் நல்லா தெரியும். அவங்க இதில் யார் ஈஸி டார்கெட்டோ அதை போட்டு அடிக்கிறாங்க, நயினாரை போட்டு அடிக்கிறாங்க.
அண்ணாமலையை தூக்கி பிடிக்கிறாங்களே,
தில்லு இருந்ததுன்னா அமித்ஷாவை எடுத்து பேசுங்க,
கூட அண்ணாமலையை தூக்கி பிடிக்கிறாங்களே.
அது பிடிப்பாங்க. ஏன்னா நயினாரும் அண்ணாமலையும் எதிராக நிற்கிறாங்கல்ல. அண்ணாமலை பின்னால் வந்து விளையாடுறாரு நயினாரை காலி பண்ணுறதுக்கு.
ஓகே
அது எப்படி அண்ணாமலை விட்டுருவார்? 3 வருஷம் தலைவராக இருந்தார் அண்ணாமலை, நயினாரை வந்து அவர் நல்லா ஷைன் பண்ண விட்டுருவாரா? எப்படிங்க விடுவார்? நான் சொல்ல ஓபிஎஸும் டிடிவியும் உங்களுக்கு உண்மையிலேயே துணிச்சல் இருந்ததுன்னா நீங்கள் மோத வேண்டியது அமித்ஷாவோட, நயினாரோட இல்லை. இது உங்களுக்கும் தெரியும். அம்மா வந்து எப்படி சொல்கிறது, வந்து யார் சாஃப்ட் டார்கெட்டோ அதை போட்டு அடிக்கிறீங்க.
சார், இப்போ இது தென் மாவட்டங்களில் ஒரு சாதி ரீதியிலான ஒரு பிரச்சனையா ஒரு நயினாரை வச்சு எடப்பாடி வந்து தென் மாவட்டங்களில் இழந்திருக்கக்கூடிய அந்த வலுவை மீண்டும் பெறறதுக்கு
ஆமாம் ஆமாம், இது தேவர் ஓட்டு வெளிப்படையாக சொல்லுங்களேன். முக்குலத்தோர் ஓட்டு ஓபிஎஸ் டிடிவி மூலமாக போனதை பிடிச்சணுன்னு அவர் பார்க்குறாரு
அது நயினாரை வச்சு இது பண்ணிக்கிறாங்க.
அப்படின்னு நினைக்கிறாங்க அவங்க. இவங்க 2 பேரும் இப்போ ஏற்று குரல் கொடுத்துட்டாங்க. அப்படி முக்குலத்தோர்லாம் வந்து ஜாதி ரீதியாக ஒரே கட்சிக்கு எப்படி ஓட்டு போடுவாங்கன்றதே முதல்ல தப்பு.
விமான நிலைய பேரும் வைக்கிறோம்ட்டாங்களே.
அதெல்லாம் சொல்லுவாருங்க, அது மாதிரி 1000 தடவை சொல்லியிருக்காங்க. ஏன் அந்த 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 ஜாதியில் மற்ற கட்சிக்காரன் இல்லையா? எல்லா ஜாதிக்கும் எல்லா கட்சிக்கும் ஓட்டு போடுறவங்க முக்குலத்தோர்லையும் இருக்கான். அவன் ஒன்றும் அதிமுக மட்டும்தான் போடுவான்னு சொல்ல முடியாது. அப்படின்னா அவங்களுக்கான மொத்த பிரதிநிதி ஒன்றும் தினகரனோ சசிகலாவோ இவங்க ஓபிஎஸ்ஓ நயினாரோ கிடையாது. இவங்க கிடையாது. நயினார் வந்து அவங்களுக்கு எதிராக அவரும் அந்த சமூகன்றதுனால அவரை வச்சு பிஜேபியில் நயினாருக்கு ஒன்றும் அப்படியே முக்குலத்தோர்லாம் படையெடுத்து போய் ஓட்டு போட மாட்டாங்க. அந்த சமூகத்தில் எல்லா கட்சிக்கும் ஓட்டு போடுறவன் இருக்கான். முதல்ல மக்களை இப்படி இழிவுபடுத்துகிற பார்வை இது. அவர் இந்த ஜாதிக்காரன்லாம் இவனுக்கு ஓட்டு போடுறான், இந்த ஜாதிக்காரன்லாம் இவனுக்கு ஓட்டு போடுறான், அப்படிலாம் ஒன்றும் மக்கள் முட்டாள் கிடையாது. அப்படின்னா 2.5 லட்சம் ஓட்டில் எதுக்கு டிடிவி தோக்குறாரு? எல்லாம் அவங்க ஓட்டு தானே.
அந்த லாஜிக் அங்கே அடிப்படுதில்லை.
ஜெயிச்சதும் யாரு?
அது வேறங்க. நீ தோத்தது எப்படி? ஜெயிக்கணும்னா அந்த ஜாதிக்காரனாக இருக்கணும். ஆனால் அந்த ஜாதிக்காரன்லாம் ஜெயிக்க மாட்டான். ஜெயிக்கணும்னா அந்த ஜாதிக்காரனாக இருக்கணும். ஆனால் அந்த ஜாதிக்காரன்லாம் ஜெயிக்க மாட்டான். At the end of the day ரெட்டையில தான்.
ஓகே,
நீ எந்த ஜாதியாக வேணா இரு, எந்த டேஷாக வேணா இரு, நீ யாராக வேணா இரு, 3 டைம் எம்பியாக இருந்தவனா இரு, இல்லை அது வந்து நீ பெரிய பணக்காரனா இரு, நீ யாராக வேணா இரு, at the end of the day ரெட்டையில தான். அம்மா ஒன்று மற்றெல்லாம் சைபர்னாங்க. அதான் இப்பயும் ரெட்டையில தான் ஒன்று, மற்றெல்லாம் சைபர். உங்களுக்கெல்லாம் ஓரளவு தான் செல்வாக்கு, அதை தாண்டி ஒன்றும் உங்களால் பண்ண முடியாது. அப்போ தான் அந்த குடும்ப அந்த சமூகத்துக்கு சசிகலாவும் தினகரனும் ஓபிஎஸும் மட்டும்தான் இதுவா? ஏன் ராஜன் செல்லப்பா இல்லையா? திண்டுக்கல் சீனிவாசன் இல்லையா? எல்லாரும் வந்து ஜாதிக்காரன் தானே. ஜாதி ஓரளவு தாங்க செல்வாக்கு, மொத்தத்தையும் ஜாதி தீர்மானிக்காது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
ரைட். ஆனால் சார், இப்போ விமான நிலைய பேருன உடனே கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன்லாம் எதிர்க்கிறாங்க. ஏற்கனவே என்டிஏலாம் இருந்தவங்க, அதிமுக கூட கூட்டணியில் இருந்தவங்க, இப்போ பொட்டன்ஷியலாக இந்த 26 தேர்தலில் கூட்டணிக்குள்ளே வருவாங்கன்னு நினைச்சவங்களாம் இப்போ இது இந்த இஷ்யூ அதிமுக கூட்டணி மறுபடியும் பலவீனமடைய செய்கிற ஒரு இடத்துக்கு கொண்டு போகுது இல்லை?
கண்டிப்பாக பலவீனம் அடை செய்யும், நான் அதை மறுக்கலையே. பலவீனம் அடைவது உறுதிங்க. ஆனால் அவங்க ஜெயிக்க முடியாது. எடப்பாடி பலவீனம் அடைவார், ஆனால் எடப்பாடி சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக வருவார். அல்லது திமுக ஆட்சி மேலே இருக்க வெறுப்பு இன்னும் அதிகமாச்சுன்னா மக்கள் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. யாருக்கு ஓட்டு போட்டால் ஆட்சி மாற்றம் வருமோ அவங்களுக்கு ஓட்டு போட்டுகிட்டே போயிட்டு இருப்பாங்க. எடப்பாடியை கொண்டு வந்து அதிகாரத்தில் உட்கார வைப்பாங்க. அதனால் இது நீங்கள் இந்த விஷயத்தை வந்து நீங்கள் sengottaiyan XYZ யாராக இருந்தாலும் அவங்கள விட தனி நபர்களை விட கட்சி பெரியது. However high you are the organisation is above யூன்னு ஒரு ஆங்கில சொல்லாடல் உண்டு. ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிற திடீர்னு ராஜினாமா பண்ணிட்டு போயிட நீ நினச்சிட்டு இருப்ப நாளையிலேருந்து எல்லாம் அப்படியே முடங்கிடும், உன்னை விட சிறப்பாக செயல்படும். However high you are the organisation is above you. நீ எவ்வளோ உயர்வானவனாக இருந்தாலும் உன் ஸ்தாபனம் உன்னை விட உயர்ந்தது. இந்த இடத்துல அது ஸ்தாபனன்ற இடத்துல கட்சின்னு நம்ம பொருத்தி பார்க்கணும். இல்லை அது எப்படி நான் சொல்கிறது, இது வந்து இவங்க ஓபிஎஸ்ஓ டிடிவியோ வந்து பெருசாலாம் ஒன்றும் எடப்பாடிக்கு எதிராக பண்ணிட முடியும்னு எனக்கு தோணலை. sengottaiyan-ஐ வச்சு உசுப்புறாங்க. கண்டிப்பாக BJP விளையாட பார்க்குது.
கூட இன்னும் மற்ற தலைவர்களும் வந்தாங்கன்னா, ஏன்னா எடப்பாடி சொல்லும் sengottaiyan சொல்லும்போது 6 பேர் போய் சொன்னோம் அப்படின்றாரு. அப்ப மிச்சம் அந்த 5 பேரும் வந்தாங்கன்னா
வந்தாங்கன்னா சிக்கல்.
வருவாங்களா?
அதுதான் இவ்வளோ நாள் ஏன் வரல? 5 பேர் மற்ற ஒருத்தன் கூட வாய் திறக்கலையே. வேலுமணி, தங்கமணி, அன்பழகன், CV Shanmugam, Natham Viswanathan, ஒருத்தர் கூட வாய் திறக்கலையே. Not a single voice in support of Edappadi, in support of sorry Sengottaiyan.
பார்த்தோன்னு கூட சொல்லலாம்.
இப்போதைக்கு கட்சி எடப்பாடி கட்டுப்பாட்டில் இருக்கு. நாளைக்கு என்ன வேணால் நடக்கலாம். இன்னைக்கு sengottaiyan-ஐ வைக்க வேண்டிய இடத்துல அவர் வச்சுட்டார். கட்சியை விட்டு நீக்கிட்டா என்னங்க அவர் sengottaiyan? 2 நாள் மீடியா பேசும், 3ஆவது நாள் வேறு நியூஸ் பின்னால் ஓடிடும்.
செல்லா காசா நிற்பார். ஆல்ரெடி அவர் தனி மரம், இன்னும் மோசமான நிலைமைக்கு தள்ளப்படுவார்.
சார், நிறைவா ஒரு கேள்வி சார். இப்போ BJP தான் பின்னாடி இருந்து இயக்குது அப்படின்ற வாதம் ரொம்ப நாளாவே சொல்றாங்க. இந்த உட்கட்சி பிரச்சனையில நிறைய முறை அது நிரூபணமாகிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமும் நடந்திருக்கு. இப்போ இந்த நிலையில இப்படி ஒரு விஷயத்தை sengottaiyan பேசுறாரு, அவருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து வீட்டுக்கு கூப்பிட்டு அமித்ஷா பார்க்குறாரு, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பார்க்குறாங்க அப்படின்னா இப்போ இதை இன்னும் ஊர்ஜிதப்படுத்துது. இன்னும் இப்போ எடப்பாடி கோவப்பட மாட்டாரா? ஐயோ கூட்டணிக்குள்ள பிரச்சனை வராது.
நேச்சுரலிங்க BJPயோட ஹேண்ட் இதில் இருக்குங்க. அவங்க அவர் காயை நகர்த்த மாட்டார்.
அதான் இது இன்னும் பட்டவர்த்தனமானா அது
நீங்கள் ஒன்று கவனிங்க, அவர் பாட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கார். எந்த இடத்துலையும் தான் பிரச்சாரத்தை நிறுத்தலை. அவர் இவர் பேசின பிறகும் கூட வந்து எங்கேயுமே பிரச்சாரத்தை நிறுத்தலை, அது பாட்டு போய்கிட்டே இருக்கு. அதில் தெளிவாக இருக்கார் அவர். இவங்க தான் இறங்கி போகிறாங்க. sengottaiyan திருந்தவில்லை என்றால் இன்னொரு ஓபிஎஸ் ஆக மாறுவார். BJPயை நம்பி போனவெல்லாம் தெருவில் தான் நிற்கணும். அது ஓபிஎஸ் உதாரணம், டிடிவி உதாரணம், சமீபத்திய உதாரணம். இவங்கெல்லாம் திருந்தலைன்னா அந்த லிஸ்ட்டில் sengottaiyan சேர்ந்துருவார்.
இல்லை. அமித்ஷா நிர்மலா சீதாராமன்லாம் எப்படி அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாங்க? எப்போ நம்ம கூட்டணியில் இருக்கிற கட்சி தலைமைக்கு எதிராக இவர் பேசிட்டு வந்திருக்காரு, இவருக்கு நம்ம அப்பாயின்மெண்ட் கொடுக்குறதா நல்லா யோசிக்கணும்.
அதை தாங்க நான் சொல்ல வரேன். அது அதிமுக கொடுக்குற எச்சரிக்கை. அதிமுகவை சீண்டி பார்க்குறாங்க. இது பதிலடியை கொடுப்பார் எடப்பாடி, கண்டிப்பாக கொடுப்பார். அவங்க உட்கட்சி விவகாரத்தில் உனக்கு என்ன வேலை? இன்றைக்கி மோடி ஏற்றி அவனா பேசுகிறான், பேச முடியாது. ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க, கச்சா மச்சான்னு பேசிடுறான். உடனே அவன் பொறுப்பில் இருந்தாலும் அவனை நீக்கிடுறாங்க. 2 நாள் பொறுத்து அவனை சோனியா காந்தி கூப்பிட்டு பார்த்தாங்கன்னா எப்படி இருக்கும்? அவ்வளோதான். நல்லது கெட்டதுன்னு எதுவுமே நம்ம பேச முடியாது. ஒரு கட்சியோட உள் விவகாரத்தில் நல்லது கெட்டதுன்னு நம்ம பேசவே முடியாது. ஒற்றுமைக்கான அறைகோள் நல்லது தானேன்னு முட்டாள்தனமான ஆர்கியூமெண்ட் என்ன கேட்டிங்கனால அது எது ஒற்றுமைன்னு அவன் முடிவு பண்ணும். இவங்கெல்லாம் உள்ளே வந்தாங்கன்னா திமுக அண்ணா திமுக நல்லது, நாட்டுக்கு நல்லது, மாநிலத்துக்கு நல்லது, என் தெருவுக்கு நல்லது, என் வீட்டுக்கு நல்லது, பக்கத்து வீட்டுக்காரன் எனக்கு நல்லதுன்னு பேசிகிட்டே போகலாம். ஆனால் சம்மந்தப்பட்டவனுக்கு அது நல்லதான்னு அவன் பார்ப்பான்ல, அதான் அரசியல்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Vivo V60 Zeiss Portrait ESO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.